நம்ம shop open பண்ண போறோம்.
நாங்கள் Shop open பண்ண போகிறோம்.
Hi hello வணக்கம், உங்கள் Ramyoga Magizhan.
hi hello வணக்கம், உங்கள் Ramyoga Magizhan.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ, நிறைய பேர் எதிர்பார்த்த வீடியோ.
எல்லாரும் எதிர்பார்த்த வீடியோ இதை நாங்கள் சொல்லணும் அப்படிங்கிறத நியூ இயர் அன்னைக்கு உங்களுக்கு சொல்லிடலாம் அப்படின்ட்டு எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு அப்டேட்டு. எங்கள் ரெண்டு பேரோட இவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு அப்டேட் தான் இது. வந்து உங்களுக்குமே இது வந்து சூப்பர் அண்ணா அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. அந்த மாதிரி தான் இந்த வீடியோ உங்களுக்கு தெரியும். என்ன வீடியோ அப்படிங்கிறது வந்து நாங்கள் வீடியோக்குள்ளே போயிடுறோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறதா அப்படி பெல் ஐக்கனை வீடியோக்குள்ளே
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க, போலாம்.
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
என்ன இது, எந்த கண்டென்ட்டுக்காக வீடியோ அப்படின்னு நாங்கள் கண்டிப்பாக இருந்து இது ஒரு ஹாப்பி நியூஸாக நாங்கள் வந்து கேக் செலிப்ரேட் பண்ண போகிறோம். என்ன மகி? ஓகே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் போட்டுக்க இந்த வேர் பண்ணியிருக்க ஃபுல் செட்டு நம்ம கலெக்ஷன் தான். யோகா யூனிக் ஜுவல்லரியில் அவைலபிள் இருக்கு.
ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கேளுங்க.
மாட்டல் வரும், உங்களுக்கு இந்த தோடு வரும். அந்த தோடு நிறைய பேர் என்கிட்ட வந்து நிறைய பேஜ்ல இருந்து இருக்கா அவங்க கிட்டன்னு கேட்டீங்க. ஃபர்ஸ்ட் நான் இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் யாரெல்லாம் வேர் பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சேன். ஆனால் அது ஒரு ட்ரெண்டிங் கலெக்ஷனாவே மாறிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு மாட்டலோட தோடு வேணும்னாலும் வாங்கிக்கலாம். எப்படி நம்ம இருக்குது?
நல்லா தான் இருக்குது தோடு, நல்லா தோடு மாட்டலுமே இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. போட்டதே இல்லைல்ல நீ.
நான் ஒரு கிராமத்து பெண் மாதிரி உணர்கிறேன். ஒரு சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு. வேணும்னா உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அப்படி டிஸ்பிளே நம்பர் கொஞ்சமா ஓடும், டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்கு.
லிமிடெட் ஸ்டாக் பொங்கலுக்காக இறக்கியிருக்கு.
இது பொங்கல் கலெக்ஷன். இனி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா போறது எல்லாமே
பொங்கல் கலெக்ஷன், பொங்கல் கலெக்ஷன்.
சொல்லுங்க. அப்படி நிக்கிறீங்களா? அழகா மயங்கிட்டீங்களா? Okay, thank you. Okay, Pongal collection தான் ஃபுல்லாவே.
முடியலடா சாமி.
ஓகேங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் இன்னையில இருந்து ஸ்டார்ட் பண்ணி பொங்கல் கலெக்ஷன் தான். நியூ இயர் ஸ்டார்ட் ஆக போகுது நாளைக்கு. இந்த இயரோட கடைசி வீடியோ எங்களுக்கு இதுதான் நினைக்கிறேன். என்னன்றா?
ஆமாம்,
இனி ஃபுல்லாமே அடுத்த வருஷம் தாண்ட போறோம் நாங்க. இனிமே அடுத்த வருஷம் போயிட்டு வரோம், பை பை அப்படின்ற மாதிரி போறோம். ஃபுல்லா பாருங்க வீடியோவை, என்ன ஏது அப்படின்றத கேக் செலிப்ரேட் பண்ணி இந்த இனிப்போட உங்கள்ட்ட நாங்க பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறோம். போலாமா? வாங்க. இது பாத்தீங்கன்னா good news. என்ன குட் நியூஸ் சாராமா? உட்காந்து சொல்லிடலாமா எல்லாத்துக்கும்?
உட்காந்து சொல்லிடுவோம். கேக் விட்டு
கேக்ல பாத்தீங்கன்னா உங்களுக்காக ஹாப்பி நியூ இயர்னு நாளைக்கு என்ன நியூ இயர், அதுக்கான சேம்த்து கேக் வெட்டிடலாம். என்ன ராமா?
அடுத்து அடுத்து
அதுக்கு ஒரு ரோஸ் உனக்காக.
அது இல்லை, அதுக்கப்புறம் என்ன இருக்கு அதில் பேர் அதை சொல்லுடி.
அதுக்கடுத்து ஒண்ணும் இல்லையே, குட் நியூஸ் இருக்குங்க. அதான் சொல்லிட்டேன்ல குட் நியூஸ்னு.
அது நீ பொதுவாலாம் சொன்ன.
ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன் குட் நியூஸ்.
ஆமாம்,
உங்களுக்காக இது வந்து குட் நியூஸா கொடுக்க போறோம். என்னன்றதை கேக் வெட்டும் போது கரெக்டா என்னன்னு சொல்றோம். ஓகேவா? வாங்க போலாம். ஹாப்பி நியூஸ் வந்து என்னன்றதை என் மகன் வாயால நாங்க சொல்றோம் கேக் வெட்டும் போது. ஓகேவா? ஓகேவா மகி? சரி, ஓகே, பத்த வச்சிருங்க.
ஒண்ணு கூட போதும், விட்டுரு. ஐயோ ஏன் மயிரி பண்ற?
மாதிரி பண்ணுவேன் அடிக்கடி.
இரு மகி, சொல்றது சொல்லி வெட்டுற.
ஊதாதடா லூசு பையல, கஷ்டப்பட்டு பற்ற வச்சுக்கிறீங்க, நீ என்னடா
என்னன்னு சொல்ல வேணாமா? என்னன்னு சொல்லணும்ல.
ஊதாத.
ஓகே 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 ஓகே.
அவன் மறைச்ச மறைச்சு. ஓகே,
என்ன விஷயம் அப்படின்னா, மை எதுக்கு கேக் வெட்டுறோம்?
கடை ஓப்பன் பண்ணுவோம்.
ஓகே, 1 2 3 நம்ம ஷாப் ஓபன் பண்ண போறோம்.
நாங்கள் ஷாப் ஓப்பன் பண்ண போகிறோம்.
என்ன ஷாப்பு? அச்சுமா சொல்லு.
அச்சுமா
Jewellery shop.
அச்சுவல்ல Jewellery shop. Jewellery shop தான் நம்மளோட.
1 gram gold farming yoga unique jewellery branch open.
ஆமாம், ஊதுரா வெட்டுங்க.
ஏ கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணுங்க. நான் கிளாப் பண்ணு. வெட்டு வெட்டு,
ஏ ஷாப் ஓபன் பண்ண போறோம்.
கையை வெட்டுறா.
Super jolly.
New year அன்னைக்கு இதை வந்து அப்டேட் பண்ணலாம் அப்படின்னு தான்
அது கேக் இல்ல, அது கேக் இல்லடி, அது பிளாஸ்டிக் டி கொண்டாடி.
கேக்கு வெட்டுச்சுன்னு எப்படி கொதறி வச்சிருக்கேன் பாருங்க. நம்ம வந்து நியூ இயர் அன்னைக்கு கடை ஓப்பனிங் எப்போ நான் அடுத்த வீடியோவில் கூட சொல்கிறேன்.
இரு வர இரு வர இரு.
இந்த வீடியோ சொல்கிறியா?
ஆஹா இல்ல, ஓப்பனிங்லாம் சர்ப்ரைஸ் அடுத்த தின்னு.
அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் எப்போ ஓப்பனிங் அப்படின்னா வந்து சொல்கிறேன். நானே வளரிய போல இருக்கு. கடை வேலை போய்கிட்டே இருக்கு. எங்கே எந்த இடத்துல எல்லாமே டீட்டெயிலாக உங்களுக்கு இந்த வீடியோலேயே சொல்லிடுவேன். என்ன,
ஓகே, ரொம்ப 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 சந்தோஷம். எங்களுக்கு வெறும் 6 மாசம் பாத்தீங்கன்னா இந்த சப்போர்ட், நாங்க இப்படி ஒரு ஷாப் ஓபன் பண்ண போறோம் நாங்க கனவுல கூட நினைச்சதே கிடையாது. இந்த ஸ்வீட் பாத்தீங்கன்னா நாங்க உங்களுக்கு தான் கொடுக்கணும் ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்குமே.
ஆமாம், நீங்கள் தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஏன் ஷாப் ஓப்பன் பண்ணிட்டேன்னா
வெறும் 6 மாசம். நான் வந்து ஜூன் மாசம் இந்த ஷாப், இந்த ஜுவல்லரி ஷாப்புன்றது, ஜுவல்லரி பிசினஸ்ன்றது ஓபன் பண்ணேன். இந்த 6 மாசத்துல எங்களுக்கு கொடுக்காத சப்போர்ட் இல்ல. அந்த அளவுக்கு எங்களுக்கு பெஸ்டான ஒரு சப்போர்ட் கொடுத்து
இதில் ஒன்றும் வருத்தமான விஷயம் என்ன தெரியுமா? அந்த வீட்டை நிப்பாட்டியாச்சு, இப்போ ஸ்டாப் பண்ணிட்டேன். ரூ போடுறதுக்காக நிப்பாட்டியாச்சு, அந்த காசை இதில் போட்டாச்சு
அமௌண்ட் இருந்துச்சு. இருந்தாலுமே நாங்க வந்து ஷாப் ஓபன் பண்ணிடுவோம், ஒரு தொழில் கண்டிப்பா நம்மளுக்கு வேணும்.
வேணும் அப்படின்னு சொல்லி இப்போ அதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். அந்த வீட்டை வந்து மேலாவது மாடியை இப்போ வந்து இவங்களுடைய நகையை பூரா கொண்டு திருப்பி வச்சுட்டேன். வச்சு தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நீங்கள் சொல்லி 6 மாதத்துல அவ்வளோ சம்பாதிச்சிட்டீங்க. மக்களுக்கு தெரியும், வாங்கினவங்களுக்கு தெரியும் அந்த ப்ராடக்ட் எதாவது ஒர்த்தாக கொடுத்தோம்னு
எல்லா நகையும் எவ்வளவு ஒர்த்து, இந்த பிசினஸ் பண்றவங்களும் தெரியும் இதுக்கு எவ்வளவு அமௌண்ட் போட்டா இந்த பிசினஸ் ஓபன் பண்ணலாம் அப்படின்றதும் பிசினஸ் ஓபன் பண்றவங்களுக்கு தெரியும், ஜுவல்லரி பிசினஸ் பண்றவங்களுக்கு தெரியும்.
ஓப்பன் பண்ண முடியலாம் அப்படின்னு தெரியும். ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணுமோ அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கேன்.
ஓகே, இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு தொழில் வேணும். நம்மள ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா யூடியூபால சம்பாதிக்கிறாங்க இவங்க, ஆத்தாடி இவங்க ஈஸியா சம்பாதிக்கிறாங்க, நம்ம கஷ்டப்படுறோம் அது வந்து தெரியல.
ஆமாம், ஆனால் தெரியாதுல்ல
ஆனா இந்த மாதிரி ஒரு தொழில் வச்சுட்டோம் அப்படின்னா அவங்க வந்து கடை வச்சிருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் வெளியே வரும் அப்படின்றதுக்காகவே தான் நாங்க வந்து பிசினஸ் ஓபன் பண்றோம்.
ஷாப் ஓப்பன் பண்ணுற பிளான்.
பட் ஃபர்ஸ்ட் பிளான் வந்து இவங்க வந்து மேக்கப், ஆமாம் மேக்கப் தான் ஃபர்ஸ்ட் இவங்களுடைய.
ஆனா நீங்க நிறைய பேர் சாரி பிஸ்னஸ் பண்ணணும் தான் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு சாரி பிஸ்னஸ் பண்ணணும் தான் ஃபர்ஸ்ட் என்னோட ஆசை. அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா எனக்கு இந்த மாதிரி மேக்கப் சம்மந்தப்பட்ட படிப்பு படிச்சு அதுக்கு ஒரு கடை ஓப்பன் பண்ணி, அதனால பாத்தீங்க அப்படின்னா எங்களுக்கு ஒரு தொழில் ஓப்பன் பண்ணணும், ஃபர்ஸ்ட் இந்த சாரி பிஸ்னஸ் பண்ணணும், சாரிக்கான ஒரு கடை தான் நம்ம ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணோம். சாரி பிஸ்னஸ் பாத்தீங்க அப்படின்னா நாங்களும் பண்றோம், லெக்சரரும் பண்றாங்க. அடுத்து நம்ம வேற பிஸ்னஸ் போவோம், ஏன்னா நம்ம ஃபேமிலிக்குள்ளேயே ரெண்டு பேரும் ஒரே பிஸ்னஸ் பண்ண வேணாம், சரி அவங்க வேற ஏதாச்சும் பண்ணணும் நம்ம வேற ஏதாச்சும் பண்ணணும்னு பிளான் பண்ணோம். அதுக்காக தான் சாரி பிஸ்னஸை ஃபுல்லாக ஸ்டாப் பண்ணது நாங்கள். இனிமேல் சாரி பிஸ்னஸ் வந்து லெக்சரல் போடுங்க, நீங்க நாங்களே சொல்லிட்டோம், நீங்க வந்து லைக் சாரி பிஸ்னஸ் ஃபுல்லாக போடுங்க.
அதை பண்ணுங்க, நான் இதை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் நான்
அவங்க ஃபுல்லாக சாரி பிஸ்னஸ் பண்றாங்க, நாம வந்து ஜுவல்லரியில இறங்குவோம், ஜுவல்லரி பிஸ்னஸ் பண்ணோம். அதுவுமே நல்லா எங்களுக்கு ஒரு நல்லா சாரி பிஸ்னஸ்க்கு எந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து வரவேற்பு கொடுத்தீங்களோ
சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி ஜுவல்லரிக்கும் சப்போர்ட் பண்ணீங்க.
சேம் சேலை பிஸ்னஸும் எங்களுக்கு சூப்பராக தான் இருந்துச்சு, குறையே இல்லை எங்களுக்கு.
ஆமாம்,
அதே மாதிரி எங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜுவல்லரி பிஸ்னஸ்க்கும் அதே சப்போர்ட் எங்களுக்கு கொடுத்தீங்க.
ஜுவல்லரிக்கும் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க.
சரி ஓகே, அப்போ வந்து நம்ம வந்து சாரி பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா விட்டுருவோம்.
சப்போர்ட் கொடுத்துருக்கீங்கன்னா நான் வந்து எப்படின்னா சேரீ எந்த அளவுக்கு உங்களுக்கு கொடுத்தனோ அதே அளவுக்கு ஜுவல்லரியுமே உங்களுக்கு கொடுத்துக்கிறீங்க.
ஒர்த்து
ஏன்னா வந்து இவங்க வேர் பண்ணி இவங்க செக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு அந்த பீஸ் வந்து அதில் உள்ள மாடல் வந்து உங்களுக்கு வரும். இது நல்லா இருக்கு, இது நல்லா இல்லை, இதில் போகுது, இதில் போகாது அப்படின்னு இல்லாமல் டீட்டெயிலாகவே உங்களுக்கு சொல்கிறது
இது இது ரெகுலர் யூஸ் பண்ணலாம், இது வந்து டெய்லி யூஸ் பண்ணலாம், இதுதான் டெய்லி யூஸ் பண்ண முடியாது, எல்லாம் டீட்டெயில் நான் யூஸ் பண்ணி பார்த்து தான் சொல்லுவேன்.
யூஸ் பண்ணலாம் அப்படின்னு. ஆமாம்,
ஓகேங்களா? எந்த கலெக்ஷனுமே இதுவரைய ஒரு கஸ்டமர் கூட அவங்க ப்ராடக்ட் வந்து எங்களுக்கு வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபை இல்லைன்னு சொன்னதே கிடையாது.
அது மாதிரி எனக்கு ரிட்டர்ன் வந்தது கிடையாது.
உங்களுக்காகவே நாங்க போகாத இடம் கிடையாது. உண்மையாவே இந்த கலெக்ஷன் வாங்குறதுக்கு சாரி கூட நாங்க உட்கார்ந்த இடத்துல இருந்து ஆர்டர் போடுவோம், இந்த கடையில இந்த கடையில அப்படின்னு ஒவ்வொரு இடமா ஒவ்வொரு கடையா பார்த்து ஃபீல் பண்ணி வாங்குவோம்னு சொல்லுவாங்கல்ல, உங்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காண்டி நாங்க போகாத ஊரே கிடையாது.
ஆர்டர் வரும். இதுக்கு அப்படி கிடையாது. பார்த்து பார்த்து அந்த மாதிரி
இது எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்றோம், நாங்க போகாத ஊரே இல்லை.
ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு கடையில் இருந்து ஒவ்வொன்றையும்.
கால் வலிக்க வலிக்க வேதனையோட இப்போ ஒரு வீக் இருக்கு வரமா, கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர் டிராவல் நம்மளுக்கு,
ஆமாம், அவ்வளவு. ஆமாம், ஒரு வீக் இருக்கும் கிட்டத்தட்ட. ஒரு தெரில, அது கணக்கு இல்லை.
அவ்வளோ டிராவல். காரே பார்த்தீங்கன்னா இப்போ சர்வீஸ்க்கு போகிற அளவுக்கு டிராவல் பண்ணிட்டு அவ்வளோ ஒரு உங்களுக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து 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 இது பிடிக்குமா பிடிக்காது, கஸ்டமருக்கு நம்ம வீடியோ போட்டோம்னா டக்குன்னு வந்து அவங்களுக்கு கேப்சர் பண்ணுவாங்களான்னு ஒவ்வொன்றையும் போட்டதால தான் இப்போ உங்களுக்காக ஒரு ஷாப் ஓப்பன் பண்ண போகிறோம். எங்கேன்னு நான் சொல்லிடுறேன், இடம் சொல்றது அடுத்த வீடியோல சொல்றேன். எங்கன்னா நம்ம சிவகங்கையில தான், சிவகங்கையிலே தான்.
சிவகங்கையிலே ஓப்பன். எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா அது சொல்லிடுவோம், அந்த லைனை சொல்லுவோம்.
அடுத்து கொஞ்ச நாள் அடுத்த வீடியோல வரும், அடுத்த வீடியோல சொல்லுவோம். அது வந்து அது இன்னும் யோசிப்பாங்க எந்த இடமா இருக்கும், நிறைய வந்து தெரிஞ்சிருக்கு, ஏன்னா பார்த்துருப்பாங்க யாரும் எங்களெல்லாம்.
ஆமாம், என்னைய பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும்.
எந்த இடம்ன்றது கண்டிப்பா அடுத்த லொக்கேஷன், என் கடை எங்க வச்சிருக்கோம்
தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ல கூட சொல்லலாம், தப்பு கிடையாது. பட் வந்து நம்ம சிவகங்கையில தான் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1 கிலோமீட்டருக்குள்ள எங்கிட்ட
எங்கன்னு நாங்க சொல்றோம், எங்கன்னு நாங்க தெளிவா இந்த பிளேஸ்ன்னு அடுத்த தடவை சொல்றோம். அடுத்து ஒரு ஹாப்பி ஹாப்பி வீடியோலாம் வந்துட்டே இருக்கு. கடைக்கு என்னென்ன ஒர்க் பண்றோம், கடை எப்படி, கடை நீங்க நினைக்கிற மாதிரி பெரிய கடைலாம் கிடையாது.
ஓகே இருக்கு எல்லாம். ரொம்ப பெரிய கடைலாம் இல்லை, ஏன்னா சிவகங்கையில் அவ்வளோ பெரிய கடைலாம் கிடையாது, இருக்கு பட் பட்ஜெட்லாம் ரொம்ப அதிகம்.
எங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி ஒரு சூப்பரான கடை, லொக்கேஷனும் கரெக்டா காலேஜ் அந்த மாதிரி எல்லாத்துலயுமே அமைஞ்சிச்சு.
அமைஞ்சிச்சு.
சூப்பரா இடமா இருந்துச்சு எங்களுக்கு. நம்மளுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைன் தான். அதனால பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கஸ்டமர் வந்தாலும் ஓகே.
ஷாப்புக்கு வந்து நீங்கள் பார்த்து வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். நம்ம வந்து யாருமே ஏமாத்துறது கிடையாது. ஆன்லைனில் போடுறேன்னு சொல்லிட்டு ஏமாத்த அந்த மாதிரிலாம் இது வரைக்கும் யாருக்கும் பண்ணலை. அப்படி கொரியர் வரலாலுமே என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா நான் எல்லாத்தையுமே டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லிடுவேன். இன்ன வரைக்கும் எந்த ஒரு தப்பும் நடக்கலை, இனி நடக்க போகிறது கிடையாது. கடை வச்சனால பெரிய ஆள் ஆகிட்டீங்களா அப்படின்னு கேட்டீங்களா, அப்படிலாம் கிடையாது.
அந்த ஒரு நம்பிக்கையில தான் இல்ல, அந்த ஒரு நம்பிக்கையில நம்ம கரெக்டா குடுக்குறோன்ற ஒரு நம்பிக்கையில தான் இந்த கடைன்ற ஒரு அடுத்த கட்டத்துக்கே நாங்க போயிருக்கோம்னு நான் நினைக்கிறேன். உண்மையாவே நாங்க வந்து இப்ப Shop Open பண்ண போறோம்னு எங்களுக்கு ஒரு துளி கூட பிளான் இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாத்தீங்க அப்படின்னா 2000 கல்யாணம் வந்து 2021ல 20ல நடந்துச்சு. அந்த 20ல இருந்து 26 வரை எங்களுக்கு சத்தியமா வாழ்க்கையில ஒரு திருப்பங்களோட ஒரு வருஷமாவே வந்துச்சு.
தொழில்
வருஷ வருஷம் எங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு நியூஸ் எங்களுக்கு நடந்துட்டே இருந்துச்சு.
அது எப்படின்னா வந்து கமிட்மெண்ட்டு ஒன்று புரியுதா, ஒன்று யோசிச்சு இந்த வருஷத்துல நம்ம இது செஞ்சிடணும், ஒரு வருஷத்துல இது செய்யணும், இந்த வருஷத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு ஒரு கமிட்மெண்ட் வச்சுருக்கேன். அதனால அப்படியே ஓடிக்கிட்டே போயிட்டே இருக்கேன்.
ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு.
ஏன்னா இந்த வயசுல பண்ணி முடிச்சா தான் கொஞ்சம் வயசுல படுத்துருக்கலாம், தூங்கலாம் நல்லா. இதையும் நான் பண்ணி இப்போ வந்து சிவகங்கையில் இப்போ ஓப்பன் பண்ண போகிறது வந்து லிமிட்டட், எப்படின்னா ஒரு 20க்கு 10 அந்த மாதிரி ஒரு கடை தான். ஆனால் கண்டிப்பாக சிவகங்கையில் பெரிய கடை ஓப்பன் பண்ணாமல் நீ சாயாதரா அப்படின்னு அப்படி சொல்கிறேன்.
இந்த கட்டை சாயாதுடா.
அது ஒரு ஆசை எனக்கு. நான் ஒரு ஷாப் ரொம்ப தூரம் போய் அந்த ஒரு ஷாப்பை பார்த்தேன்,
ஆனா ராமனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கடை ஓபன் பண்ணா அந்த அது என்ன டப்பா கிடையாது, என்னமோ சொல்லுவீங்க, என்ன கடை, அட்டை கடை ஓபன் பண்ணணும் தான் அவனோட வாழ்நாள்ல அவனோட பெரிய ஆசை.
அட்டை கடை மிஷின் வச்சு
அவனுக்கு வந்து ஆசையிலே ஆசை. அது இப்போ வரை யாரு கேட்டாலும் உங்களோட ஆசை என்னன்னு கேட்டா எனக்கு அட்டை கடை வைக்கணும்னு ஆசை. யாரு அட்டை கம்பெனி வைக்கணும்னு ஆசை.
அட்டை கடையில் அட்டை கம்பெனி.
அவனுக்கு வந்து வெறித்தனமான, அவங்க அப்பாட்டே சொல்லியிருக்கான், அப்பா அட்டை கடை வைப்போமா அப்பா. அப்போதைக்கு அவங்களால முடியாத பட்சத்தினால அதெல்லாம் பண்ண முடியாத தம்பி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
ஏன்னா அந்த மிஷினே வந்து ஒரு மிஷின் வந்து 3 லட்சம் ரூபா, இன்னொரு மிஷின் 3 லட்சம், 6 லட்சம் அதுக்கே ஆயிடுச்சு. அதுக்கு மிஷினுக்கு வேலை பார்க்குற ஆள் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 4 பேராவது வேணும். அட்டையை அள்ளி உள்ளே போட மிஷினில் பேக் பண்ணி அவங்கள வெளில தள்ள, அந்த பாக்ஸை வெளில தள்ள, அதுக்கே வந்து ஒரு மிஷினுக்கு 4 பேர் கணக்கு பண்ணாலே இதுவே பாருங்கள் எவ்வளோ ஆச்சு, மாதம் சம்பளம் என்னாச்சு. அப்புறம் கலெக்ஷன்ஸ் நம்ம லோடு இறக்குறது, எல்லா இடத்துலையும் போய் லோடை சேமரித்து சேர்த்து அதை கொண்டு வந்து இறக்குறது நிறையா இருக்குது இதில். ஆனால் பட் ஐடியா இருக்குது. இன்னைக்கு இல்லாட்டியும் என் பையன் பெரிய பையன் ஆனதுக்கப்புறம் ஐடியா வரும் ஓப்பனாக.
தாத்தா தொழிலுக்கே நீ போறடா போ, அவ்வளவுதான், நல்லபடியா போ, சந்தோஷமா சரி.
ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உனக்கு ஒரு தொழில் வேணுமா?
ப்ராஃபிட் அதில் வந்து கஷ்டங்கள் அதிகமாக இருந்தாலும் ப்ராஃபிட் வந்து கரெக்டாக இருக்கும். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச தொழில். அது வந்து நிறைய பேருக்கு வேலை கொடுத்த மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி வந்து நம்மளும் ஒரு பெரிய கம்பெனி வச்சு
அது இவனோட ரத்தத்துல. ஆனா இவனோட ஜாதகத்துல பாத்தீங்க அப்படின்னா இவருக்கு வந்து இரும்பு கடை தான் தொழில்.
அந்த அதுதான் சொல்லியிருந்தாங்க. அது நான் ஜாதகம் நம்ப மாட்டேன், இந்த பைத்தியம் நம்ப.
இவரோட தொழிலுக்கு பாத்தீங்கன்னா இந்த தொழில் வச்சா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து இரும்பு கடை சம்பந்தப்பட்ட, அதுவும் இரும்புனா இந்த நகையும் அது சம்பந்தப்பட்டிருக்கு. என்னோட பேர்ல முழுக்க முழுக்க என்னோட நேம்ல தான் ஓபன் பண்றோம்.
நாங்கள் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாகவே சொல்லிடுவோம், என்னென்ன எங்கெங்கே என்ன வேலை நடந்துக்கிருக்கு, எல்லா அப்டேட்டுமே எடுத்து வச்சிருக்கோம்.
எல்லாமே ஒவ்வொரு கிளிப்ஸா வரும். எல்லாமே ஒவ்வொரு வீடியோவா.
ஆமாம்,
ஃபால் சீலிங் போட்டிருக்கிறது, அது மட்டும் இல்லாம ஒர்க் போயிட்டு இருக்கிறது, கடை எந்த இடத்துல இருக்குன்றது எல்லாமே உட்காந்து டீட்டெயிலா சொல்றோம்.
லைட்டிங் மாட்டினது எல்லாமே டீட்டெயில். ஆமாம்,
கண்டிப்பா என்னைக்கு ஓப்பன்றது அடுத்தடுத்த வீடியோல வரும்.
அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறோம்.
கூடிய விரைவில் ஓப்பன் கண்டிப்பா உங்களுக்கு சொல்றோம். குட்டீஸ்
எல்லா கேக்கையும் சாப்பிடாதீங்கப்பா, வயிறு வலிக்கும்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சப்போர்ட் எங்களுக்கு 6th மந்த்ல எங்களுக்கு இவ்வளோ பெரிய சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. 60,000K எனக்கு சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க.
நீங்கள் கேட்குற எல்லா மாடலும் வந்துருச்சு. எல்லா மாடலுமே வந்து இப்போ வாட்ஸ்அப்பில் கேட்டால் தராது. கடை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா வரும், கண்டிப்பாக வரும்.
ஒன்று ஒன்றா யோகா வந்து அழகா வேர் பண்ணி அதை பண்றேன்.
எல்லா கலெக்ஷன்ஸும் வரும், உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், ஃபிட்டாக இருக்கும். எல்லாத்துலேயுமே நம்பர் ஒன். கடை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் எல்லாமே டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறோம். சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
உங்களுக்கு வந்து இதுக்கு மேல உங்களை என்ன சொல்றதுன்னா எங்களுக்கு இன்னும் இன்னும் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க.
சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க.
சிவகங்கை ரொட்டீன்ல நீங்க இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நேரடியா நாங்க என்னைக்கு ஓப்பன் பண்றோம்னு சொல்றோம்.
நேரடியாக வாங்க கடைக்கு. நாங்கள் டேட் சொல்கிறோம், அன்னைக்கு வாங்க, கடைக்கு வாங்க. கடைக்கு வந்து வாழ்த்துக்களை சொல்லிட்டு போங்க.
ஷாப் ஓப்பன் பண்ற அன்னைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா ஏதாச்சும் ஆஃபரோட நாங்க போடுறோம். கண்டிப்பா உங்களோட ஆதரவு எப்பயுமே எங்களுக்கு தேவை. ஆன்லைன் கஸ்டமரும் சரி, ஆஃப்லைன் கஸ்டமரும் சரி, எங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நம்புறோம். நாங்க இப்படி இந்த நிலைமைக்கு உட்காந்து உங்ககிட்ட பேசுறோம், இப்படி பண்ண போறோம்னு சொல்றோம் அப்படின்னா அதுக்கு முழுக்க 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 காரணமே நீங்கள் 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 மட்டும்தான். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் good news அப்படியே அப்டேட்டோட நாங்கள் வந்துட்டே இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகேவா?
பாய்.
பாய்.